இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் இந்த எஸ்ஐஆர் குறித்து முதலில் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்தவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்பு கருதுகிறது வாக்களிப்பது நம்முடைய உரிமை அந்த உரிமையை ஒன்றிய பாஜக அரசு தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பறிப்பதற்கான முயற்சியை முன்னெடுத்திருக்கிறார்கள் ஒரு கட்டத்தில் ஐடி இடி அப்புறம் சிபிஐ இதெல்லாம் தமிழ்நாட்டிலே உள்ளே கொண்டு வந்து குறுக்கு வழியில் அடக்குமுறையை ஏவி ஆட்சியை பிடக்கி நினைத்த பாஜக அதில் தோல்வியை கண்டது காரணம் இது திராவிட மண் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆளக்கூடிய திராவிட மண் சரி ஐடிஇடிசிவியால் முடியாததை வேறு எதை வைத்து சாதிக்கலாம் என்று நினைத்த பாஜக அரசு இப்பொழுது தேர்தல் ஆணையத்தை கையிலே எடுத்து பீகாரை போல தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான வாக்காளர்களை உரிமையுள்ள வாக்காளர்களை நீக்குவதற்கான பணியை முன்னெடுத்திருக்கின்றார்கள் வரக்கூடிய இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் வென்றுவிடக் கூடாது என்பதற்காக குறுக்கு வழியில் பாஜக இந்த அவர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய அதிமுக எனக்கு தெரிந்தவரை இந்தியாவில் பிஜேபியோடு எத்தனையோ தோழமை இயக்கங்கள் இருக்கின்றன அவர்கள் எல்லாம் கூட இந்த எஸ்ஐஆரை பொறுத்தவரை அவர்கள் சொல்லுவது பல்வேறு திருத்தங்களை சொல்கின்றார்கள் இதையெல்லாம் இதனை சரி செய்ய வேண்டும் என்று அவர்கள் அவர்கள் தோழமை இயக்கத்திலே கூட்டணி இடம் இடம்பெற்றவர்கள் கூட அந்த கருத்துக்களை சொல்கின்றார்கள் ஆனால் கண்ணை மூடிக்கொண்டு இந்த எஸ்ஐஆரை அடிமை அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறார் என்று சொன்னால் இதை விட ஒரு தேடுகட்ட நிலைமை தமிழ்நாட்டில் இனி எக்காலத்திலும் வராது அடிமையாக இருந்து கொண்டு நாட்டை அடமானம் வைத்ததை போல இன்று தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கின்ற பாஜக அரசிற்கு துணை போகின்ற அதிமுகவிற்கு இதுதான் இறுதி தேர்தலாக இருக்கும் அது கோவையிலும் இறுதி தேர்தலாக இருக்கும் என்பதை நாம் இந்த தேர்தலில் உணர்த்திட வேண்டும் அதில் நாம் செய்ய வேண்டிய முதல் கடமை நம்முடைய வாக்குரிமையை வாக்காளர் பட்டியலில் நிலைநிறுத்திட வேண்டும்